ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் அஞ்சு மணிங்க, காலங்காத்தால அஞ்சு மணி. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து வெயிட் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் வெயிட் இந்த சட்டையெல்லாம் எப்படி சொல்கிறது, பத்தாதுன்னு சொல்லி எடுத்து போட்டிருப்போம்ல, அந்த சட்டையை போட்டிருக்கணும் பாருங்க. எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்க காயத்ரி.
ம். அந்த அளவுக்கு இழைச்சிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், என் பிறந்த நாளுக்கு எடுத்து போடுறது நான் போட முடியாமல் கீழே போட்டிருந்தேன். ஏன் காயத்ரி?
ம்.
வேண்டாம் பத்துலேயும் சொல்லி போட்டிருந்தேன், தூக்கி வீசினேன்.
பத்தலன்னு சொல்லி தூக்கி போட்டீங்க.
இப்போ பாருங்கள் தொலாவி, அதுங்க பாருங்க எப்படி தொலாவிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, டண்டடைங். இப்போ தான் எந்திரிச்சு நின்றுட்டுருக்கிறா பைத்தியக்காரி. இன்ன வரைக்கும் உட்காந்துருந்தா இப்போ தான் எந்திரிச்சு நின்றுட்டுருக்கிறா.
பைத்தியக்காரின்னு சொல்லாதீங்கன்ட்டேன்.
ம் சரி, இங்கே பாருங்க, எல்லா பொட்டி கலாசி ஆசை அரைஞ்சு. அந்த பொட்டி என்னது?
ஆ?
அது மேலே இருக்குது.
அந்த சாமியோட நம்ம வேட்டி மாலையெல்லாம் வச்சிருக்கோம்.
அது ம் கிட்டத்தட்ட இப்போ இந்த பொட்டிகளை அலாசணும்னா ஒரு பொட்டி தான் தேர், ஒரு பொட்டி வேஸ்ட்டு, ஒரு பொட்டி தேர்.
பெஸ்ட். ம்.
அப்புறம் ரெண்டு பொட்டி தூக்கி வீசிடணும்.
ம்.
இது வந்து தூக்கி வெளியே வச்சிடலாம், அவ்வளோதான். அது பட்டாசு, பட்டாசு வெடிச்சு முடிஞ்சால் வேலை முடிஞ்சுது.
ம்.
அப்படி பார்த்தா மேலே நீ ரெண்டே ரெண்டு பொட்டி தான் இருக்குது.
ம். ம்.
தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ எந்திரிச்சிட்டு அழுகுறான் பயத்தில்.
ம். தூக்கத்திலேயே வந்து அழுகுறான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொரியர் வந்து இன்றைக்கி தான் போட போகிறேன். பாருங்கள், நேற்று டைம் ஆயிடுச்சு, போட முடியல. நான் வேறு பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சுட்டு நெறி ஏறுது.
ம். இப்போ நான் சொன்னதுக்கு என்னமோ நீ வேணுக்குன்னே இழுத்துக்கிட்டு இருக்க.
ஒரே இருமல் தான் இருமல், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நெறி ஏறுதுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ம்
ம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி என்ன எத்தனை நைட்டி ஃப்ரீயாக இருக்குது? நாங்கள்லாம் அடுக்கி வச்சுக்கு பாருங்கள்.
ம்.
ஆர்டர் பண்ணுங்க.
ஆமாங்க.
இன்னொரு எத்தனை எத்தனை எக்ஸல் மட்டும் எத்தனை இருக்குது?
எக்ஸ்எல் சைஸ் இருக்குது. ஒன்பது.
ஒம்பது நைட்டி இருக்குது.
ம்.
ஓகே.
எக்ஸ்எல் கலர்லாம் சூப்பராக இருக்குது, ஆர்டர்
ஆனால் உண்மையிலேயே இந்த டைம் வந்து கலர் செம்மையாக இருந்தது. இந்த டைம் மூவ் ஆகலை.
ம் ம். மூவாக ஆமாம்.
ம் ஏன்னா நல்ல கலர் நல்ல கலர் கொண்டு வாங்குறீங்க. இப்போ நல்ல கலர் கொண்டாந்து எங்கே வாங்குறீங்க?
வாங்குறீங்க, ஆமாம்.
சரி, நேற்று நைட் எடுத்த வீடியோவும் இப்போ காலையில் எடுத்த வீடியோவும் ஒட்டுக்கா ரிலீஸ் பண்ணுறேன் பாரு.
ம். ஓகே, பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூண்டுக்குள்ளே வந்து உட்காந்து என்னை அடைச்சிட்டாரு பாருங்க ஆதிரன் குட்டி. ரெண்டு பேரும் உள்ளுக்கு வர அளவுக்கு ஸ்பேஸ் பாருங்க கூண்டுக்குள்ளே. ம் பா பா, மடி மேலே உட்காந்துல இங்கே இங்கே பா மிஸ்ஸேன் பா, வரமாட்டேங்கிற பாருங்க மடி மேலே உட்கார கூட. பின்ன வெளியே ஓட்டுமா? ம் வெளியே ஓட்டுமா? வெளியும் போகக்கூடாதம்மா. ஆ சிங்கு சிங்கு சிங்கு. காலங்காத்தால இங்கே வந்து கூண்டுக்குள்ளுக்கு வந்துட்டு என்னையும் வா வா வான்னு கூண்டுக்குள்ளே உட்கார வச்சுட்டு ஏன் ஜம்மி? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் அட்டூழி தாங்க முள்ள உள்ள போய் உட்காந்துட்டு வெளியவே வர மாட்டேங்கிறான். ஏன் ஜாமி பட்டுக்குட்டி இங்கே பாரு.
இப்போ மட்டும் திரும்பி பார்க்குறீங்க நீ. பூ பிச்சு வேன்ட்டு. ஆனால் உண்மையிலே கூண்டுக்குள்ள விட்டோன்னே என்னை எதையும் கண்டுக்கவே இல்லை, பாட்டுக்கு இருக்கிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல. வெளியே வராரு. வாடா, வரமாட்டியா? அங்கே பாருங்க, போய் உட்காந்தாச்சு. கதவை சாத்துருவான் பாருங்க. கதவை அவனே சாத்திக்குவான் பாருங்க. பாருங்க, அவரே சாத்திக்கிறது பாருங்க. உள்ளே போய் உட்காந்துக்கிறியாம்மா? ம் லோ. ம் பூட்டியாச்சு. ம் காலை வச்சுட்டு பாருங்க, அவனே அவரே சாத்தணுமாம்மா. பார்த்துக்குங்க பாருங்க, என்ன விளையாட்டு இது. சரி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த மோட்டோ ஜியில் வந்து பேக் கேமராவோட ஃப்ரண்ட் கேமரா செம்ம கிளாரிட்டியாக இருக்குதுங்க. பாருங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, எந்த ஆங்கிள் எடுத்தாலும் கிளாரிட்டி செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் ஃப்ரண்ட் கேமரா தான் பட்டை கிளப்புது.
ஆ, செமையா இருக்குமா?
எப்படி எந்த வெயில் எடுத்த மாதிரி எப்படி எடுத்தாலும் சரி, இங்கே எடுத்தாலும் சரி, இங்கே எடுத்தாலும் சரி. ஆனால் நான் வச்சுக்கிறது ஐம்பதாயிரம் செல்லுது, பத்தாயிரம் செல்லுது. ஐம்பதாயிரம் டியூ முடிய போதுங்க. பார்த்தா ஒரு டியூ, கடைசி due.
ம், இந்த மாசம் கடைசி.
Front camera waste, back camera சூப்பராக இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன், அந்த ரெண்டு செல்லையும் வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஃப்ரண்ட் கேமராவில் ஃப்ரண்ட் கேமரா எடுக்க வேண்டிய வீடியோவில் இதில் எடுக்கிறது, பேக் கேமராவில் எடுக்க வீடியோவில் அதில் எடுக்கணும். அப்படி தான் பண்ணணும். அப்படி தானே பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ஆமா, முதல்ல அப்படித்தான் வச்சு பண்ணிட்டு இருந்தீங்க.
அநியாய கொடுமை இந்த யூடியூப் சேனலை வச்சு நடத்துறதுக்குள்ளே. பாருங்க, எப்படி எந்த சைடு திரும்பினாலும் செம கிளாரிட்டி.
ம்.
பாருங்க, ஜன்னல் இந்த பக்கம் ஆப்போசிட் அடிக்குது, அப்பவும் கிளாரிட்டி இருக்குது பாரு. அதை வச்சோம்னா கேவலமாக இருக்குது. அது கம்பேரிசன் பண்ணோம்னா சுத்தா கேவலம். கம்பெனி இதில் ரெண்டு செல்லு வாங்கிக்கலாம் மாட்டேங்குது. ரெண்டு கேமராவுக்கு பேக் கேமரா ஓரளவுக்கு, அது பேக் கேமரா பட்டை கலப்பு.
ஆ. ஆ, அதுக்கு ஈக்குவலா ஃப்ரண்ட் கேமரா இருக்குது.
ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னது கேரட் பீன்ஸ் பொரியல், பச்சை பசியன்னு எவ்வளோ அழகாக இருக்குது.
கேரட் பீன்ஸ் பொரியல்.
மார்க்கெட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு வாங்கிட்டு வந்து?
மார்க்கெட் திங்கக்கிழமை போனோம்.
ம் ம் அம்மா அம்மாங்க அவங்க போய் பாரு, அவனை என்ன வந்துட்டு நீ போய் பாரு.
வியாழக்கிழமை போனோம்.
ராஸ்கோல். பேக் கேமரா எவ்வளோ கிளாரிட்டி அடிக்குது. கூண்டுக்குள்ள உட்காந்துட்டு வரவே மாட்டேங்கிறா. என்னையும் பிடிச்சி உள்ள உட்கார வச்சுட்டு என்ன வரைக்கும்.
எங்க கூண்டுக்குள்ள இங்க வெளியே வந்துட்டு மயிலம்மாவே
சரி, ஏய் இங்கே பாருங்க, இப்போத்தான் நான் பார்த்துட்டு வந்த கூண்டுக்குள்ள உட்காந்துட்டு இருந்தேன் அமைதியை எவ்வளோ நேரம் கொண்டு வந்தேன்.
என்னடி இப்படி பண்றீங்கடி நீங்க?
எப்படி உட்காந்துக்கிறது பார்த்தீங்களா, எப்படி அமைதியா அம்மா அம்மான்ட்டு.
அது வந்துட்டு எப்படி அழகா
இப்போ பாரு கூண்டுக்குள்ள, இப்போ பாரு இப்போ பாருங்க பாரு.
அந்த அங்க உட்காந்துட்டு எப்படி என்னை கூப்பிடுறேன் பாத்தீங்களா? டான்ஸ் ஜம்ப் மயில ஜம்ப் குதிங்க.
இது ஃப்ரண்ட்டுக்கு பேக் கேமரா வேஸ்ட்டு. இது அவ்வளோக்கு இல்லைங்க. வேறு எவ்வளோ கரு கருன்னு இருக்குது, ஒன்றுமே தெரியலது.
மெதுவா கருகருன்னு தெரியாதா?
ம் அப்படி அப்படி யூதனமாக விடுறது செல்லை.
ஆ
ஃப்ரண்ட்டு கேமரா நல்லா இருந்துச்சுங்கன்னா அது ஒரே செல்லை வாங்கிட்டு மற்ற செல்லை வாங்காமல் விட்டுருவாங்கன்ட்டு. இதில் வேறு ஃப்ரண்ட்டு கேமரா நல்லா விட்டு பேக் கேமரா நல்லா இல்லை. எண்பது அதுக்கு மேலே பேக் கேமரா நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா சுத்த வேஸ்ட்டு. பேக் கேமரா பக்கா குவாலிட்டி. ஆ
ஃப்ரண்ட் கேமரா இந்த அளவுக்கு கூட இல்லை. இது இது பாருங்க எப்படி
எப்படியெல்லாம் கேமரா வச்சு ஏமாத்துறாங்க பாருங்க.
போது போது நீ உளுந்துருவ போது அங்க போய் ஜம்ப்.
இதுக்கு ஐஃபோன் வாங்கிக்கிறாங்க. ஐஃபோன் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டு வாங்கி என்னத்தை பண்ணுறது?
ஆமா,
மைக் பாருங்க, மைக் ரெண்டு மைக் ரெண்டாயிரம் ரூபா போட்டு வாங்கி சுத்தமாக கேட்கலையும். ரிட்டன் இது ரிட்டர்ன் போட்டோம்னா அது வந்து கே மறுபடியும் வேறு பொருள் அதே பொருள் ரிட்டர்ன் பண்ணுறாங்க நம்மளுக்கு காசு கொடுக்காம.
அதுக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணாம இருக்கலாமே.
என்ன ஒரு பித்தலாட்டம், என்னென்ன ஒரு ஏமாத்தனம். ஐயோ வண்டியில் ஒரு கொண்டான் பாருங்க.
பாய். நல்லா சொல்லுங்க.
ஐயோ நீ வண்டியில் ஏறி போகிறம்ப, நான் போகிறேனப்ப சாமி. ரெண்டு கேமரா ஏன் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, பாராட்டணும், ரொம்ப பாராட்டணுங்க. ஆனால் இதில் ஒரு இதுலேயும் ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா, வெகு நேரம் இட்டு இருந்தோம்னா அப்புறம் அதுக்கப்புறம் கேமரா ஆன் பண்ணிங்கன்னா ஆன் ஆகாது, கொஞ்சம் நேரம் ஆகி தான் ஆன் ஆகுது. பரவாயில்ல, இது இந்த ஒன்று ஒரு நிமிஷம் பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்குது. எல்லா இதுவும் ஃப்ராடுக்காரங்க சம்பாதிக்கிற மோட்டிவேஷன் ஒன்றே ஒன்று தான், எப்படியாவது ஏமாற்றி மக்களை இது பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அவங்களாம் போய் எவனும் கேட்கறது இல்லை. நான் வீடியோ போட்டு ஏதோ வீடியோ போட்டு அஞ்சு டாலர் பத்து டாலர் ஒரு நாளைக்கு வருது, அது புகை புகையுது, வயிறு வாயில எரிஞ்சு சாகுறானுங்க. இந்த ட்ரெஸ் எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு இந்த கட்டம் கட்டம் போட்ட மாதிரி ப்ளைன் சட்டையே தான் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து எனக்கு பத்தாம இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச உடனே அறுபத்தி எழுபத்தி நாலு கிலோ இருந்து இப்போ அறுபத்தாறு தான் இருக்கிறேன். இப்போ சட்டை அப்படி ஸ்லிம் ஆயிடுச்சு பாருங்க. ஆ
ம் ஆமா, சட்டை தானே
ம் இது எதுக்கு இங்கே வச்சுட்டு இருக்கிற அந்த இப்போ கிச்சன் இதெல்லாம்? இது என்னது இடியாப்பத்தை கொண்டு போய் வீச வேண்டியதான்ல.
அது வர வர ஆயிடுச்சு. ஆமா, வீசுறாங்க பாருங்க. ஆதி கதவை சாத்திட்டேன், கதவை சாத்திட்டேன்.
போய் பாரு பார். ம் உள்ள விட்டு சாத்திட்டியா?
ஆமா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலங்காத்தால ஏதோ ஒன்று பேசிகிட்டே வீடியோ எடுக்க வேண்டியது. டெய்லி வெளியில் போகலான்னு பார்த்தா எங்கேயும் மழை வருது, வெயில் அடிக்குது, பையனை கூட்டிகிட்டு வண்டியில் போக முடியல, பூச்சி கீச்சி கண்ணில் அடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. கோயிலுக்கு வேறு ஒண்டிமுனி கோயிலுக்கு போகணும். இந்த மாதம் பாருங்க பத்தாந்தேதி ஆகி போச்சு. நாளைக்கு வண்டி பணம் வந்துச்சுன்னா தான் எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு நாள் ஏதோ அவுட்டோர் வீடியோ வெளியில் போய் போடலான்ட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று கூட ஒரு வீடியோ வீடியோவில் ஒருத்தங்க சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. நம்ம எப்போவுமே ஓப்பன் டைப் தான், எதையுமே ஏமாத்துறது கிடையாது. தெரியுறவங்களுக்கு தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹவுஸ் வந்து இந்த செவுரு வைக்காமல் இருந்தாராமா, இது வைக்காமல் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த ரூமு. வீடியோ எடுக்கிறதுல ஜம்முன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இது வைக்காமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சன் ரூமுக்கு இந்த பக்கம் இருந்தும் வீடியோ எடுத்துட்டு வரலாம், சூப்பராக இருக்கும். அது சமையலுக்கு வந்து உங்களுக்கு சமையல் பண்ணுறதெல்லாம் அப்படியே அக்யூரேட்டாக காட்டலாம். இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லை, ஒரு ஆள் நின்னாங்கன்னா கேமரா வச்சு பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.